நான் உங்களுடைய Alandur three sixty degree Kathiravan. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம என்ன எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் வந்திருக்கோம். பல்லாவரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டுக்குள்ளே போக போகிறோம். ஸோ இது எந்த இடம், யாரை பார்க்க போகிறோம், எந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோன்றத இப்போ நீங்கள் இந்த போர்டை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிளான்ஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு twelve thousand six hundred plants இருக்குது. ஸோ உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பீஸ்ஃபுல்லாக எந்த ஒரு சத்தமுமே இல்லாமல் செடிகளுடைய சவுண்டும் ஒரு குருவி, காக்கா இந்த மாதிரி ஒரு பறவைகளுடைய சவுண்டு மட்டும்தான் இங்கே கேட்டுட்டு இருக்கு. மற்றபடி எந்த ஒரு நாய்ஸ் பொல்யூஷன்ஸ் எதுவுமே இல்லை. நம்முடைய பல்லாவர காட்டுக்குள்ள ஒரு இவ்வளோ பெரிய ஒரு புத்தர் கோவில் இருக்கிறத நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்பட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கும் அதை காட்டணுன்றதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ ரொம்ப கிட்ட வந்துட்டோம். வாங்க நம்ம அந்த ஆலயத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம இங்க பல்லாவரம் மலையில இருக்கக்கூடிய ஒரு சித்தர் புத்தர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இவரை பத்தி சொல்லணும், முதல்ல புத்தரை பத்தி அப்படி சொல்லணும் அப்படின்னு கேள்விப்பட்டீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய செல்வ செழிப்புல மன்னருக்கு பிறந்தார் பிறந்தவர் தான் நம்ம புத்தர். அவருடைய பேர் வந்து புத்தரே கிடையாது. ஆக்சுவலா அவருடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா சித்தார்த்தர். சித்தார்த்தரா பிறந்து பத்தொன்பது வயதுல திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை எல்லாத்தையும் திறந்து அவரு ஒரு காட்டுக்குள்ள தன்னுடைய அமைதி, பாசம், ஆசை இதெல்லாம் வந்து ஒரு புத்தரா உருவாகிறதுக்கு அவர் மூல காரணமா சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு மகானுடைய ஆலயம் நம்மளுடைய சென்னையில, அதுவும் நம்மளுடைய பல்லாவரம் மலையில இவ்வளவு அருமையா அமைதியான சூழ்நிலையில ஒரு ஆலயமா அமைச்சு இதை வந்து வரவங்க வந்து அமைதியையும் அன்பையும் வந்து போதிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கக்கூடிய நேரத்துல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு அமைதியான சூழ்நிலையில நீங்களும் இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். வாங்க போய் பார்க்கலாம்.
நேயர்களே, இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த சித்தார்த்தரா பிறந்து நம்மளுடைய புத்தராக நமக்கு அறிமுகமான ஒரு மகானை பத்தின விஷயம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எவ்வளோ அழகா வந்து பராமரிக்கிறாங்கன்றதை அவங்க மூலியமாவே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
சார், இப்போ இந்த ஆலயம் வந்து எப்போ நிர்வகிக்கப்பட்டது?
இந்த விகாரானது பல்லவமலை அருள்நிலை புத்த விகார் என்ற பேர், இதனுடைய விகாருடைய பேர். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த விகாரை வந்து நாங்கள் தோற்றுவிச்சோம். எப்படின்னா சாதாரண ஒரு இதுவாக இருந்த மலையாக இருந்தது இது. இதை ஒரு நாங்கள் வந்து ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு குழு போட்டு அந்த பத்துடைய பேருடைய உழைப்பால் இந்த இடத்த வந்து நாங்கள் தரதளமாக மாற்றி மற்றபடி இதெல்லாம் கட்டி நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பித்து வந்து இது அப்போ வந்து சாதாரண அந்த செவருலாம் இல்லை, சாதாரணமாக அது இருந்தது. அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஒன்று நாங்கள் ஃபார்ம் பண்ணோம். தலைவர் அவர் பேர் வந்து ஏகாம்பரம், அவர் பேர் தலைவர் பேர். நான் வந்து செயலாளர், என் பேர் வந்து மூர்த்தி. அண்ணன் வந்து செல்வராஜ், அவர் வந்து பொருளாளர். மீதி வந்து துணை செயலாளர் நம்ம கிருபாகரன் இருக்காரு, அப்புறம் சுப்பிரமணி, பி சுப்பிரமணி. இன்னும்
இந்த அறக்கட்டளை மூலயமா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
இந்த அறக்கட்டளை மூலமாக இப்போ பள்ளிகள் பசங்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் வேண்டிய உதவிகள்லாம் செய்யுது. அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை மருத்துவ முகாம் போடுவோம். ஏன்னா மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், முகாம் போடுவோம்.
இப்போ என்ன மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்லாம் சார் நம்ம புத்தர் கோயிலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ஆ இந்த ஃபங்க்ஷனில் மூணு காதணி விழா பண்ணோம்.
புத்தர் நிகழ்ச்சியா என்ன மாதிரியான நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க?
புத்த நிகழ்ச்சினா புத்த பூர்ணிமா மிக சிறப்பாக கொண்டாடுவோம். புத்த பூர்ணிமா எங்கேயும் அந்த அளவுக்கு கொண்டாட மாட்டாங்க, அந்த அளவுக்கு செய்வோம். நம்ம தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலிருந்து நாக்பூருக்கு செல்ல முடியாதவங்க நம்ம விகாருக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பௌர்ணமி, மாதம் மாதம் பௌர்ணமி வந்து தவறதே கிடையாது. எல்லா நிர்வாகியும் பௌர்ணமி ஆனால் கரெக்டாக வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துவாங்க.
மக்கள் வந்து இங்க நல்லா கூட்டம் வந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா?
பரவாயில்ல, நல்லா எல்லாம் ஓரளவுக்கு நல்ல உதவியாக இருக்கு. ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி கூடுவாங்க.
நாங்களே யார்கிட்டயும் எந்த இதுவும் பண்ணல. எங்களுக்குள்ளவே ஒருத்தர் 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 அன்பாலையும் இதுவாலையும் எங்களுக்குள்ளே இருக்கிற செலவுகள், இருக்கிற உழைப்புகள் எல்லாமே பண்ணுவோம். இவரும் கிருபாவும் காலையில வந்து என்ன பண்ண, சண்டே அன்னைக்குதுன்னா முதல்ல வந்துருவாங்க. அவர் வந்து ரொம்ப மார்க்கம் இது, பௌத்தம் வந்து ஒரு மார்க்கம் இது.
கண்டிப்பா.
மற்ற இது மாதிரி வந்து நான் சொர்க்கத்துக்கு இட்டு போறேன் அப்படி கிடையாது. ரெண்டு இருக்குது. ஒண்ணு மார்க்க தத்தா, மோட்ச தத்தா. இவர் வந்து மார்க்க தத்தா. நீ எப்படி அஞ்சு பஞ்சசீலம்னு சொல்றாரு, அந்த பஞ்சசீலம் கடைபிடிச்சா நம்ம அது மீறினாதான் உங்களுக்கு கோர்ட்டு கேஸு ஜெயிலு இதெல்லாம் வருது. அன்பு போய்ஸ் இருப்பாங்க, எல்லாருமே ஒத்துமையா இருப்பாங்க. நெத்தா தான், நெத்தா பாலா தான். அன்பு தான் முக்கியமானது.
ஆஹ் வாய்ப்பு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு. நீங்க வந்து என்ன பண்ணணும், இங்க உள்ளூர்ல இருக்கிற வந்து மீடியாக்களுக்கு வந்து இது மாதிரி ஊடகங்களுக்கு வந்து இதை நீங்க சொல்லி இது பண்ணீங்கன்னா எங்களுக்கு முன்னும் மகிழ்ச்சியா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்க இன்னும் கொஞ்சம் உந்துதல் இருக்கும், உழைப்பு கொஞ்சம் கூடுதலா போடுவோம். நாங்க நாங்க.
சுயநலம் பார்க்காம தன்னுடைய இல்லற வாழ்க்கையெல்லாம் கூட விட்டுட்டு இங்க இருக்கக்கூடிய பல மக்கள் வந்து இந்த புத்தர் கோவிலுக்காக சிறப்பான பணியை ஆற்றிட்டு வராங்க. நிச்சயமா நம்ம முதலமைச்சர் நிச்சயமா இந்த இடத்த இந்த கோவிலுக்காக நிச்சயமா வந்து ஒதுக்கி தருவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட இவங்க எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. அனைத்து மக்களும் நிச்சயமா இந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய அமைதியை இன்னும் ஆஹ் மெருகேற்றணுன்றத இந்த உங்க மூலியமா எல்லாருடைய சார்பாகவும் கேட்டுக்கிறேன். Thank you.
අරහතු සම්මාසාමි ධම්මං සරණං සංඝං ගච්ඡාමි දුතියම්පි ධම්මං.
ஸோ புத்தரை பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா, அடுத்த வீடியோ கண்டிப்பாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய போதி தர்மரை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.